வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடற்படையினரின் உயிருக்கு ஆபத்து காரணமாகவே மீனவர்களை சுட்டோம், கடற்படை விளக்கம். பாரிய ரயில் விபத்தை தடுத்து பலரின் உயிரை காப்பாற்றிய நபர், பாணந்துறையில் சம்பவம். இவரா என்று தெரியவில்லை, கணேமுல்ல சஞ்சீவவை சுட்ட துப்பாக்கிதாரியை அடையாளம் காட்டத் தவறிய சாட்சியாளர்கள். தோண்ட தோண்ட வெளிவரும் உடல்கள், வெடித்தது போராட்டம். வாகன ஓட்டுநர் பெயரில் முன்னாள் அமைச்சரின் நிலம், அமைச்சரின் மனைவியுடன் சாரதி சண்டை, அம்பலமான தகவல். மெராயா பழைய மாணவர் சங்க கிரிக்கெட் தொடர், மிலனியம் லெஜெண்ட்ஸ் அணி சாம்பியன். அமெரிக்காவுக்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டினருக்கு தடை, டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. மக்களை இல்லாதொழிக்கும் அபாயகரமான பூஞ்சையை அமெரிக்காவுக்கு கடத்திய சீன விஞ்ஞானிகள் கைது. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
திருகோணமலை குச்சவெளி கடற்பகுதியில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடற்படை விளக்கமளித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பாத், குச்சவெளி கடற்பகுதியில் சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி நாற்பத்தி எட்டு இலங்கை மீனவர்கள் அண்மையில் பதினோரு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர்களை கரைக்கு அழைத்து வர முற்பட்ட போது அவர்கள் கடற்படையினரின் பிடியிலிருந்து தங்களின் படகை விடுவித்து தப்பிச் செல்ல முற்பட்டனர். இதன் போது கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்ததுடன் வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடும் நடத்தினர். எனினும் அவர்கள் தொடர்ந்தும் தப்பிச் செல்ல முற்பட்டதால் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு கடற்படையினர் முயன்றுள்ளனர். இதன் போது குழப்ப நிலை ஏற்பட்டதாகவும் தங்களது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையிலான செயற்பாடுகள் இடம்பெற்றதால் கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அதில் மீனவர் ஒருவர் காயமடைந்ததாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த மீனவர்களை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியின் போது கடற்படையைச் சேர்ந்த இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் குச்சவெளியில் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் பலரும் இதற்கு கண்டனம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதே நேரம் இந்த குச்சவெளி துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல நேற்று பாராளுமன்றில் தெரிவித்தார். இந்நிலையில் நமது கடற்றொழிலாளர் தீவிரவாதிகள் போல் நடத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் குச்சவெளி பிரதேசத்திலே ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அது மீனவர்களுக்கான ஒரு பிரச்சனையாக காணப்பட்டு பின்னர் ஒரு துப்பாக்கிச் சூட்டின் மூலம் ஒரு இளைஞர் காயமடைந்திருக்கின்றார். குறிப்பாக குச்சவெளி ஜாயநகர் பிரதேசத்திலே பல் பள்ளிமுனை பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஐயூப் கான் இனூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஐனூஸ் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் அந்த துப்பாக்கிச் சூட்டிலே காயமடைந்திருக்கின்றார். ஆகையால் இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் அந்த மாவட்டத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே பல நேரங்களிலே நாங்கள் இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை இங்கிருக்கின்ற அமைச்சர்களுக்கும் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இன்று கடல் தொழில் திணைக்களத்தினால் முறையாக வழங்கப்பட்டிருக்கின்ற சுருக்குவலை அனுமதி பத்திரம் பெற்ற மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த செய்தி உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. சபை தலைவர் அவர்களே.
கடற்தொழில் திணைக்களத்தில் முறையாக சுருக்கு வலைக்கு அனுமதி பத்திரம் பெற்று கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் மீதே கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதே நேரம் திருகோணமலை குச்சவெளியிலிருந்து கடலுக்கு சென்ற இஜாஸ் என்ற நபர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தினை கண்டிப்பதாகவும் துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபரிடம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அப்பாவி சமூகத்தினர் மீது கடற்படை பாதுகாப்பு தரப்பினர் அத்துமீறி நடப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் எனவும் கூறியுள்ளார். தென்னிலங்கையில் இன்று காலை ஏற்படவிருந்த ரயில் விபத்தை தனிநபராக தடுத்து நிறுத்திய ஒருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நபரின் புத்திசாதுரியமான செயற்பாடு காரணமாக பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில்வே திணைக்களத்திற்கு சொந்தமான சாகரிகா ரயிலில் ஏற்படவிருந்த பெரிய விபத்தையும் பல விலை மதிப்பற்ற உயிர்களையும் நபர் காப்பாற்றியுள்ளார். பாணந்துறை ரயில் நிலையம் அருகே ரயில் பாதை உடைந்திருப்பதை குறித்த நபர் அவதானித்துள்ளார். இதன்போது அந்த ரயில் பாதை வழியாக ரயில் வருவதை அவதானித்துள்ளார். உடனடியாக அவர் தனது டி ஷர்ட்டை கழற்றி அதை எடுத்துக்கொண்டு ரயிலை நிறுத்தும் நோக்கில் முன்னோக்கி ஓடியுள்ளார். இதனை அவதானித்த ரயில் ஓட்டுநரும் ரயிலை விரைவாக நிறுத்தியுள்ளார். இதனால் பாரிய விபத்து தடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரின் செயலுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக கரையோர மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் தெஹிவலை ரயில் பாதையில் பயணித்த தம்பதி ஒன்று கொழும்பு கோட்டையில் இருந்து அலுத்கம நோக்கி பயணித்த ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளதாக தெஹிவலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பதுளை பதுளுப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்து எட்டு மற்றும் ஐம்பத்து ஒன்பது வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு தெஹிவலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு நீதவான் நீதிமன்றின் ஐந்தாம் இலக்க அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி என கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க எனும் சந்தேக நபரை அடையாள அணிவகுப்பில் அடையாளம் காண சாட்சியாளர்கள் தவறியுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்காக நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன் ஆஜர்படுத்தப்பட்டார். காலி பூச சிறையில் வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர் நேற்று பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்டார். இதன்போது துப்பாக்கிச்சூடு நடந்த தினத்தன்று கொழும்பு ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் இருந்த இரு கைதிகள் சாட்சியாளர்களாக முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது அவ்விருவரும் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் நபரை அடையாளம் காணவில்லை என அவரது சட்டத்தரணி அஜித் பத்திரன குறிப்பிட்டார். இதனையடுத்து சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் ஆஜர் செய்யப்பட்டார். அதனையடுத்து அவரை எதிர்வரும் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் ஸ்கைப் தொழில்நுட்பமூடாக அவரை மன்றில் ஆஜர் செய்ய உத்தரவிட்டார். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைய தினம் வியாழக்கிழமை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது.
மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே சர்வதேசத்துடைய கண்காணிப்பு, சர்வதேசத்துடைய கண்காணிப்பு, கொலை குற்றவாளிகளை
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி வரவேற்பு வளைவுக்கு அருகாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மறைக்காதே, மறைக்காதே, நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே, இனப்படுகொலையை மறைக்காதே, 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 இனப்படுகொலையை மறைக்காதே. சர்வதேசமே, சர்வதேசமே.
தமிழர் தாயகத்தில் காலத்துக்கு காலம் பல்வேறு மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா என்று கேட்டால் அதற்கு இல்லை என்பதுதான் பதிலாக உள்ளது. எனவே இதுவரை அவதானிக்கப்பட்ட புதைக்குழிகளுக்கு நீதி கோரியும், செம்மணி புதைக்குழியில் சர்வதேச கண்காணிப்பை கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களை அகழ்வு பணிகளை பார்வையிட அனுமதிக்குமாறும் வலியுறுத்தியும் செம்மணி வளைவுக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கொன்றாய், ஏன் கொன்றாய் எங்கள் உறவுகளை, ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய்? வேண்டும், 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 வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்க தலைவி யோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
இந்த மனித புதைகுழி ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே சர்வதேசத்தினுடைய ஒரு அனுசரணையுடன் தான் மேற்கொள்ளுகிறோம் என்று பேசப்பட்டும் இருந்தது. மன்னாரில், கொக்கு தொடவாயில், அதே போன்று பல இடங்களிலே அகழ்வு செய்யப்பட்டு இற்ற வரைக்கும் அதுக்கான ஒரு நீதி கிடைக்கவில்லை. அது மறைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அது அதே போல் இந்த யாழ் செம்மணி மனித புதகுழியும் ஏற்கனவே இந்த இதை நாங்கள் ஆய்வு செய்ய இவர்கள் முற்பட முதல் இராணுவம் பெரிய தளம் அமைத்து அங்கே ஒரு பெரிய கேம்பாக ஒரு பெரிய ஒரு தளமாக இராணுவத்தின் தளம் இருந்ததை நாங்கள் அறிகிறோம். அதே போல் இன்றைக்கு அந்த இடத்திலே அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போது ஏழு மனித எச்சங்கள் அங்கே எடுக்கப்பட்டிருக்குது. அதை விட ரெண்டு ரெண்டரை அடி ஆழத்தில் நாங்கள் அதை அவர்கள் அதை தோண்டும் போது மனித எச்சங்கள் தென்படுகிறது. அது அப்படி இருக்கின்ற போது அதுக்கான சர்வதேசத்தினுடைய ஒரு கண்காணிப்பு கிடையாது. உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த தரப்பு அங்கே போக முடியாது. அதை விட மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களை அங்கே அனுமதிக்கின்றார்கள் இல்லை.
கொழும்பு பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்தின் அருகில் உள்ள நிலம் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமானது. எனினும் அவர் அதை தனது வாகன ஓட்டுநர் பெயரில் வாங்கியதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இதனை தெரிவித்த அவர்,
මෙහෙමයි තියෙන්නේ. මේගොල්ලෝ හුඟක් මට මට මතකයි අනුර ප්‍රියදර්ශන යාපා මන්ත්‍රීතුමා මට දවසක් කිව්වා. ජයරාජ් ප්‍රනාන්දුපුල්ලේ ඇමතුමා නැති වෙච්ච කාලේ. ජයරාජ් ප්‍රනාන්දුපුල්ලේ ඇමතුමා නැති වෙච්ච කාලේ එතුමා ඇවිල්ලා කිව්වා මචං උඹලා ආණ්ඩුවක් එනක දවසකට කවදාක් හරි. එහෙමයි කිව්වේ. ඔය ඔය පාර්ලිමේන්තු ලයිබ්‍රරියේදී මට කිව්වා. උඹලා හොයපල්ලා කිව්වා ඇමතිවරුන්ගේ වත්කම් බැරකම් හොයනවා නම් උන්ගේ නෙමෙයි උන්ගේ ළඟ හිටපු ඩ්‍රයිවර්ලාගේ හොරගෑනුන්ගේ කොච්චර තියෙනවද කියලා. ගිනුම් වල හොයනවා නම් හොයන්නකෝ වටේ තියෙන ඒවා. පියන්ලට ලියලා තියෙන ඒවා. එහෙම තමයි කිව්වේ. අපේ පැලවත්ත හෙඩ් ඔෆිස් එකට ආවොත් ඔබතුමා යන වෙලාවක බලන්න ඔබතුමා යනවනේ කොයි වෙලාවෙ? හෙඩ් ඔෆිස් එකට එහා පැත්තේ තියෙන ඉඩම් බලන්න. අපේ හෙඩ් ඔෆිස් එකට අල්ලපු ඉඩම් බලන්න. ලොකු වලක් තියෙනවා. අවුරුදු ගාණක් ඔය වල ඔහොම තියෙනවා.
ஒருமுறை இந்த வாகன ஓட்டுநர் அமைச்சரின் மனைவியுடன் நிலத்துக்கு அருகில் வைத்து சண்டையிட்டுள்ளார். குறித்த ஓட்டுநர் நிலத்தை அமைச்சரிடம் ஒப்படைக்க மறுத்ததால் சண்டை ஏற்பட்டது. இதேவேளை முன்னாள் அமைச்சர்களின் ஓட்டுநர்கள், தோழிகள் மற்றும் உறவினர்கள் தங்கள் சொத்துக்களை தங்கள் நெருங்கியவர்களுக்கு மாற்றுவதால் அவர்களை விசாரிக்குமாறு முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா ஒருமுறை தம்மிடம் கேட்டுக்கொண்டதாகவும் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நுவரெலியா மெராயா தமிழ் மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவர்கள் சங்கத்தினால் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாபெரும் கிரிக்கெட் தொடரில் இரண்டாயிரமாம் ஆண்டு மாணவர்களை உள்ளடக்கிய மிலனியம் லெஜண்ட்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தனர். லிந்துலை டி ஆர் ஐ விளையாட்டு மைதானத்தில் இரண்டு நாட்கள் வெகு பிரமாண்டமாக இடம்பெற்ற இந்த போட்டித் தொடரில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கு பற்றியிருந்தன. மிக விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டித் தொடரில் தமது அதீத திறமையை வெளிப்படுத்திய இரண்டாயிரமாம் ஆண்டு மிலனியம் லெஜண்ட்ஸ் மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மாணவர்களை உள்ளடக்கிய ஏ எஃப் எஃப் ஆர்மி அணியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருந்தனர். இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மாணவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட மூன்று ஓவர்களில் இருபத்தி ஓரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றனர். இந்நிலையில் பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இரண்டாயிரமாம் ஆண்டு மாணவர்கள் இரண்டு ஓவர்களில் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை இலகுவாக வெற்றி பெற்று கிண்ணத்தை சுவீகரித்தனர். இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக இரண்டாயிரமாம் ஆண்டு ஸ்டாலின் தெரிவு செய்யப்பட்டார். மேலும் இந்த தொடரின் சிறந்த பந்து வீச்சாளராக இரண்டாயிரமாம் ஆண்டு ஆனந்த் தெரிவு செய்யப்பட்டதோடு தொடரின் சிறந்த துடுப்பாட்ட வீரராக நாகராஜ் தெரிவானார். பாடசாலையின் அபிவிருத்தி நலன் திட்டங்களை நோக்கமாக கொண்டு பழைய மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போட்டியின் ஆரம்ப நாள் பாடசாலையிலிருந்து மைதானம் வரை பேரணியாக சென்று பாடசாலை கீதம் மற்றும் தேசிய கீதத்துடன் போட்டிகள் ஆரம்பமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டித் தொடரில் பங்கு பற்றிய அனைத்து அணிகளின் வீரர்களுக்கும் பதக்கங்களும் வழங்கி வைக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். இதே நேரம் அண்மையில் வெளியாகிய காப்போத்த உயர்தர பெறுபேறுகளின் பிரகாரம் மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தில் கல்வி கற்ற மாணவி மதுஷா கலை பிரிவில் மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் நாற்பத்தி எட்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்திருந்தார். சாதனை படைத்த இந்த மாணவியை பாராட்டும் முகமாக இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மாணவர்களால் கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தின் பழைய மாணவர்கள் சங்கத்தினருக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக பழைய மாணவர்கள் அனைவரும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மேலும் ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவுக்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டு மக்களுக்கு தடை விதித்து அந்நாட்டின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஏழு நாட்டை சேர்ந்தவர்கள் நுழைவதற்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விதிமுறை எதிர்வரும் ஜூன் எட்டாம் திகதி முதல் அமலுக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றவுடன் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். மேலும் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடந்த நிலையில் இது குறித்து அமெரிக்க புலனாய்வு அமைப்பு தீவிரமாக விசாரணை செய்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பன்னிரண்டு நாடுகளுக்கு தடை விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen ஆகிய நாட்டின் மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளில் இருந்து வரும் பயணிகளுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தடைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள பத்தொன்பது நாடுகளில் பத்து ஆப்பிரிக்காவில் உள்ளன. அவற்றில் ஒன்பது நாடுகள் கருப்பின ஆப்பிரிக்க மக்கள் வாழும் நாடுகளாகும். ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்யும் தலிபான்கள் குழுவை சர்வதேச பயங்கரவாத பட்டியலில் அமெரிக்கா வைத்துள்ளதால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் அளிக்கும் ஆயுத குழுக்கள் செயல்படும் நாடுகள் மற்றும் சுற்றுலா விசாவில் அமெரிக்காவுக்கு வருகை தந்து சட்டவிரோதமாக அங்கேயே தங்கும் நாட்டினருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
விவசாய பயிர்களை அழித்து மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் அபாயகரமான பூஞ்சையை அமெரிக்காவுக்கு கடத்திய இரண்டு சீன விஞ்ஞானிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். சீனாவை சேர்ந்த விஞ்ஞானிகளான முப்பத்து மூன்று வயதான யுன்கின் ஜியான் மற்றும் முப்பத்து நான்கு வயதான ஜூன் யங் லியூ ஆகியோர் ஃபியூசேரியம் கிராமினிஏரியம் என்ற பூஞ்சையை விமானம் மூலமாக அமெரிக்காவுக்கு கடத்தியதற்காக கைதாகியுள்ளனர். ஜூன் யங் லியூ டெட்ராய்ட் பெருநகர விமான நிலையம் வழியாக அமெரிக்காவிற்குள் பூஞ்சையை கடத்தியுள்ளார். அவர் தனது காதலி ஜியான் பணிபுரிந்த மிச்சிகன் பல்கலைக்கழக ஆய்வகத்தில் ஆராய்ச்சி நடத்துவதற்காக இந்த பூஞ்சையை கடத்தியதாக ஒப்புக்கொண்டார். அதே போன்று ஜூன் யங் லியூ இந்த நோய் கிருமி ஆராய்ச்சியை நடத்தும் ஒரு சீன பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. லியூ ஜூன் யங் அபாயகரமான இந்த பூஞ்சையை கடத்துவதை அறிந்த அமெரிக்காவின் உளவுத்துறை அவரை கைது செய்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட அமெரிக்க உளவுத்துறையின் தலைவர் காஷ் பட்டேல், இந்த பூஞ்சை வேளாண் பயங்கரவாத ஆயுதம். இந்த பூஞ்சை பயிர்களில் தலை கருகல் நோயை ஏற்படுத்தும்.
இது உலகளவில் பில்லியன் கணக்கான இழப்புகளுக்கு காரணமான ஒரு பேரழிவு தரும் பயிர் நோயாகும். இது மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் குறிப்பிடத்தக்க சுகாதார அபாயங்களை ஏற்படுத்துகிறது என தெரிவித்தார். இந்த பூஞ்சை தொடர்புடைய ஆராய்ச்சியை ஆதரிப்பதற்காக ஜியான் சீன அரசாங்கத்திடமிருந்து நிதியை பெற்றதாகவும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்டதாகவும் அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் குற்றம் சுமத்துகின்றனர். ஜியான் மற்றும் லியூ ஆகியோரின் சதித்திட்டம் அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக பொருட்களை கடத்துதல், தவறான அறிக்கைகளை வெளியிடல் மற்றும் விசா மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். ஜியான் மற்றும் லியூ ஆகியோர் சதித்திட்டம், அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக பொருட்களை கடத்துதல், தவறான அறிக்கைகளை வெளியிடல் மற்றும் விசா மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர் என்று மிச்சிகன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஜியானும் லியூவும் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு கடுமையான சிறை தண்டனை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நோய் கிருமி உலக அளவில் பில்லியன் கணக்கான டாலர் பயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்து வருகிறது. இது கோதுமை, பாலி, சோளம் மற்றும் நெல் பயிரை பாதிக்கும் ஒரு அழிவுகரமான பயிர் நோயாகும். இப்பூஞ்சை மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் மைக்கோடாக்சின்களை உருவாக்குகிறது. இந்த பூஞ்சை மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகளை ஏற்படுத்தும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.